Hello, my dear English learners. Welcome back to Christ English Practice. I am your English trainer, R. Madhuvanan, sharing this video lesson with you. This video is an attempt. இந்த வீடியோ ஒரு புதிய முயற்சியாகும். This video is a new attempt to make the learning of action verbs much easier. செயல் வினைச்சொற்களை கற்றுக்கொள்வதை மிக எளிதாக ஆக்கும் ஒரு முயற்சியாகும் இது. This video is titled as Action Verb Tables. செயல் வினை வாய்ப்பாடு என்ற ஒரு என்ற தலைப்பு இடப்பட்டுள்ளது. In this method we are going to call the four key verb forms. நான்கு முக்கிய வினைச்சொல் வடிவங்களை என்னவென்று அழைக்கப் போகிறோம்? In this method we are going to call the four key verb forms of an action verb as V one, V two, V three, V four. Verb one, verb two, verb three, verb four என்று அழைக்கப் போகிறோம். எக்ஸாம்பிள் verb போகுதல், ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்லுதல். Go, went, gone, going. போகுதல். Go என்பது present, went past tense, gone past participle, இறந்த கால வினை எச்சம், going continuous participle, தொடர் வினை எச்சம். இந்த V one, V two, V three, V ஃபோர்னுடைய original பெயர், அதற்கு உரிய பெயர் என்ன பாருங்க. நிகழ்காலம் ஒன்று, நிகழ்காலம் இரண்டு, இறந்த காலம் மூன்று, பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஏற்கனவே ஒன்று இரண்டு ப்ரெசன்ட் பாஸ்ட். இப்போ தேர்டு we three எப்படி? முற்று எச்சம், முடிந்த வினை எச்சம், செயல் முற்று பெற்றதை அந்த சொல் குறிக்கும். நம்பர் ஃபோர் பாருங்க, கண்டினியூவஸ் பார்ட்டிசிபிள். கண்டினியூவஸ் பார்ட்டிசிபிள் தொடர் வினை எச்சம், ஒரு செயல் தொடர்ந்து நடப்பதை குறிப்பது. எச்சம் எச்சம் என்றால் முழுமை அடையாத வினைச்சொல். இந்த கான் என்பது முழுமையான வினைச்சொல் அல்ல. அதே போல கோயிங் என்பதும் முழுமையான வினைச்சொல் அல்ல. இரண்டுமே எச்சங்கள். அப்போ முழுமை அடையாதவை என்றால் அதற்கு முன்பாக ஒரு துணை வினைச்சொல் சேர்க்கப்பட வேண்டும். அப்போதுதான் கான், have கான் என்று சொல்ல வேண்டும். அப்போதுதான் கான் என்ற அந்த முற்று எச்சம் முழுமை அடைகிறது. அதே போல கோயிங், ஆம் கோயிங், அந்த தொடர் எச்சம் கோயிங் ஐஎன்ஜி ஸ்பெல்லிங் வருது இல்லைங்களா, அதை முழுமையாக்கணும்னா அதற்கு முன்பு ஹெல்பிங் வெர்பு ஆம் கோயிங். வாருங்க பார்க்கலாம். போகுதல் V one, V two, V three, V four. Go, went, gone, going. Verb டயலாகில் பார்க்கலாம். வினை உரையாடல். Did you go? Verb one and டூவை இந்த கேள்வியில் கேள்வி பதிலில் பார்க்க போகிறோம். Did you go? நீ போனாயா? இந்த கேள்வி சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ் என்று சொல்வார்கள். சாதாரண இறந்த கால வினை கேள்வி. Did you go? நீ போனாயா? நீ நேற்று போனாயா? Yes, I went. ஆம், நான் போனேன். இந்த பதிலில் எப்படி இந்த வெண்ட் வந்தது? கேள்வியில் பாருங்க, டிட்டு கோ தானே இருக்கு. அது ரெண்டும் சேர்ந்து மெர்ஜ் ஆகி வெண்ட் என்ற வார்த்தையை பாஸ்ட் டென்ஸாக உருவாக்கி தந்துள்ளது. Did you go? Yes, I went. ஆக கோங்கிறது ப்ரெசன்ட் டென்ஸ் தான். இருந்தாலும் டிட்டில் அது வர்றதுனால, பாஸ்ட் டென்ஸில் அது பயன்படுறதுனால அந்த கேள்வி பாஸ்ட் டென்ஸு, பதில் வெண்ட் என்று மாற்றப்பட வேண்டும். ஆம், நான் போனேன். இப்போ ரெண்டு எச்சம். We three பாருங்க, ஒரு எச்சம் கான். அப்போ கான்னு வந்து எச்சம் முழுமை அடையாதது. அப்போ ஹாவ் போட்டு தான் கேள்வி கேட்கணும். Have you Khan? நீ போய் விட்டாயா? ஒரு இடத்துக்கு போயிட்டா, போய் சேர்ந்துட்டியா? போய் இருக்கிறாயா? ஏற்கனவே நீ இந்த ஊருக்கு இதுக்கு முன்பு போய் இருக்கிறியா? ஓகே, பதில் எஸ் I have Khan. ஆமாம், நான் போய் சேர்ந்துட்டேன் அந்த இடத்த. ஆம், நான் போய்விட்டேன், நான் விட்டுட்டேன், நீங்கள் சேர்த்திக்குங்க. அல்லது நான் போய் இருக்கிறேன், நான் ஏற்கனவே அந்த ஊருக்கு போய் இருக்கேன், இது ஒன்றும் புதுசு இல்லை. We four continuous participle, தொடர் எச்சம். Are you going? நீ போய்கொண்டு இருக்கிறாயா? நீ தொடர்ச்சியாக நிற்காமல் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கிறியா?
பதில் Yes, I am going. ஆம், நான் போய்கொண்டு இருக்கிறேன். நான் தொடர்ச்சியாக போயிட்டு இருக்கேன். கோயிங். இந்த கோயிங் தனியாக வந்தால் அதுக்கு பவர் இல்லை, ஏன்னா அது முழுமை அடையலை, அது இன்கம்ப்ளீட். அப்போ அதை கம்ப்ளீட் ஆகணும்னா ஆம் என்ற ஹெல்பிங் வெர்பு கண்டிப்பாக போட்டாகணும். ஆம், போய்கொண்டு இருக்கிறேன். Verb example verb two, வருதல். V one, V two, V three, V four. Come, came, come, coming. இந்த கம் என்ற வார்த்தை பாருங்க, சிம்பிள் ப்ரெசண்ட்டுக்கு கம் வருது. அப்புறம் மூணு we three அந்த பெர்ஃபெக்ட் வெர்பு பெர்ஃபெக்ட் பார்ட்டிசிபிள் ஆகும், முற்று எச்சமாகவும் வருது. இதுதான் ஒரு சிக்கல். பரவாயில்ல, எல்லாம் பயிற்சியில் சரியாயிடும். Come, came, come, coming. V one and two. Did you come? நீ வந்தாயா? நீ நேற்று வந்தாயா நீ பள்ளிக்கு? Did you come to school yesterday? Did you come? நீ வந்தாயா? பதில் Yes, I came. அப்போ கேள்வியில் கம் இருந்தா, டிட்டு இருந்தா, டிட்டும் கம்மு இருந்தா பதிலில் கண்டிப்பாக கேம்னு மாற்றி ஆகணும். Did you come? நீ வந்தாயா? Yes, I came. ஆம், நான் வந்தேன். Have you come? நீ வந்து சேர்ந்துட்டியா? எப்போ அந்த இடத்துக்கு நீ வந்துட்டியா? Have you come? இது முற்று எச்சம். அப்போ ஹாவ் போட்டே ஆகணும். அல்லது நீ வந்து இருக்கிறாயா? இந்த இடத்துக்கு ஏற்கனவே நீ இதற்கு முன்பு வந்திருக்கிறியா? Have you come? நீ வந்து விட்டாயா அல்லது வந்து இருக்கிறாயா? பதில் Yes, I have come. ஆம், நான் வந்திருக்கேன், நான் வந்துட்டேன், நான் வந்து சேர்ந்துட்டேன். அதான் வந்து விட்டேன், வந்து சேர்ந்து விட்டேன் அல்லது வந்து இருக்கிறேன், இதற்கு முன்பு வந்திருக்கேன். We four பாருங்க, Are you coming? அப்போ கம்மிங் என்பதற்கு ஹெல்பிங் வெர்பு ஆர், அதுவும் சப்ஜெக்ட் you வருது. அதனால are you coming? நீ வந்து கொண்டு இருக்கிறாயா? பதில் Yes, I am coming. Are you என்பது ஐ ஆம் என்று மாறுகிறது. கம்மிங் அப்படியே ரிப்பீட் ஆகுது. இந்த எச்சங்கள் அப்படியே திரும்பி ரிப்பீட் ஆகும். இதுக்கு முன்பு பார்த்தோம் பி த்ரீல have you come? நீ வந்துட்டியா? Yes, I have come. அந்த கம் என்ற பார்ட்டிசிபிள், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படியே ரிப்பீட் ஆகுது. அதே போல தான் கம்மிங் கேள்வியிலையும் இருக்கும், பதில்லையும் வரும். அந்த are you என்பது மட்டும் ஐ ஆம்னு மாறும். ஆம், நான் வந்து கொண்டு இருக்கிறேன். Okay, my dear English learners, that ends this video. Thanks for watching the video. Wish you good luck with your English practice. Goodbye and take care.